வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிருந்தோம், அதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆன்மீக சுற்றுலா எங்கே போயிருந்தோம் அப்படின்னாக்கா, andhra பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் பக்கத்தில் annavaram அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிருந்தோம். இந்த இடம் என்ன அப்படி ஒரு ஃபேமஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் அந்த முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க, முழுசாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த annavaram மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில் தான் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயணா திருக்கோவில். இந்த பேரே பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக இருக்கும், வீர அப்படிங்கிறது. இது பெருமாள் வந்து மீசை வச்சுருக்க மாதிரியான ஒரு கோலத்தில் இருப்பார். அதுதான் வீர வெங்கட நாராயணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த கோவில் மலை மேலே உச்சி அடைஞ்ச உடனே பார்த்திங்கனாக்கா நிறையா பார்க்கிங் ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். இதில் வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் தனித்தனி ஸ்பேசஸ் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி பெரிய வண்டிகள்லாம் வந்ததுனாக்கா உங்களுக்கு உள்ளே வரைக்கும் அலோடு கிடையாது, வெளியிலேயே நிறுத்திடுவாங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு, சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னாக்கா இங்கே நிறையா ரூம்ஸ் இருக்குது. திருப்பதி மாதிரியே தான் அது. நிறையா ரூம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் ரூம்ஸ் புக் பண்ணி ஸ்டே பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லை அது ஒரே நாளில் நீங்கள் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரணும் அப்படின்னா கூட வந்துடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது இந்த கோயிலில். நாங்கள் இந்த ரூம்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது என்னென்னா, ஒரே ஒரு ட்ராபேக் நாங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா, லிஃப்ட் வசதி கிடையாது. எல்லாமே படிக்கட்டு ஏறி தான் நீங்கள் மேலே போகிற மாதிரி இருக்கும். பெரியவங்க கொஞ்சம் வயசானவங்களாம் வந்தாங்கனாக்கா மேலே போய் ஏறுறது அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. மற்றபடி ரூம்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது.
இந்த கோயில் வளாகத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. இந்த கோயிலோட விரிவாக்கம் நடந்துகிட்டு இருந்தது. இன்னும் மேலும் வந்து பக்தர்களோட வசதிக்காக நிறையா வசதிகள்லாம் செய்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வெயில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கோயில் இருக்கிற இடத்துல பார்த்திங்கனாக்கா வெயிலும் அதிகமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் குளிர்காலத்தில் வந்தீங்கன்னா குளிரும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சட இதுதான் வந்து இங்கே இருக்குது. இந்த கோயிலில் உள்ளே போகிறதுக்கு சிறப்பு நுழைவு கட்டணமும் இருக்குது. நூறு, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து இதில் டிக்கெட்ஸ் இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். அதே மாதிரி ஒரு இந்த பிரகாரத்தை சுற்றி இருக்கிற இடங்களுக்கு மட்டும்தான் வந்து கேமராஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா mobile camera, still camera, digital camera, எந்த கேமராவாக இருந்தாலுமே வாங்கி வச்சிட்றாங்க. மொபைல்ஸ் கூட உள்ளே அலோடு கிடையாது. இந்த பிரகாரத்தை சுற்றி நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த ஸ்தலத்தோட வரலாறு பற்றி எல்லாமே எழுதியிருக்காங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த தலத்துக்கு வந்து மும்மூர்த்தி தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த மும்மூர்த்தி ஸ்தலம் எதனால் வந்தது அப்படின்னா, பிரம்மா, sivavishnu இந்த மூன்று பேரும் இந்த இடத்துல இருக்காங்க. அதனால் வந்து இந்த இடத்துக்கு மும்மூர்த்தி ஸ்தலம் அப்படின்னு கூட வந்து பேர் இருக்குது. நீங்கள் சிலையில் பார்க்கலாம். இந்த நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னாலே இப்போ தெரியும் உங்களுக்கு, க்ரீன் ஷீட்லாம் போட்டிருந்தாங்க வெயிலுக்காக. அதே மாதிரி உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்போ தான் நடந்துட்டு இருந்தது. அந்த தலத்தை சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பக்தர்களுடைய வசதிக்காக நிறையா சாமினா பந்தெல்லாம் போட்டு நிழல் ஏற்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, கோசாலா அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்துட்ருக்கீங்களா, ரைட் சைடில் ஒரு உசரமான ஒரு இடம் இருக்குல்ல, எல்லோரும் மேலே ஏறி போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன இருக்குது அப்படின்னாக்கா, சூரிய கடிகாரம் இருக்குது. சூரிய வெளிச்சத்தை அந்த நிழல் வச்சு மணி பர்ஃபெக்டாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே அந்த இடத்துல போயிட்டு அந்த இது வந்து அந்த காலத்துலேயே வந்து இருந்திருக்கு. அதை மாடிஃபை பண்ணி இந்த பளிங்கு கற்களில் வந்து இந்த கடிகாரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த நிழல் வச்சு கரெக்டாக வந்து அந்த டைமை சொல்கிற முடியும் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, ஸ்மார்ட் வாட்சை பற்றி கம்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க, அந்த டைம் கரெக்டாக ஓடுதா இல்லைன்ட்டு. ஸோ அதை பார்த்தாவே தெரியும், கரெக்டாக எக்ஸாக்டாக இருந்துச்சு. நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது ஸ்மார்ட் வாட்சில் ஓடுற டைம் அப்படியே டிட்டோவாக இருந்துச்சு.
இந்த கடிகாரத்தை பார்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னாக்கா பக்கத்தில் தான் வந்து இந்த கோசாலா அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த இடம் இருக்குது. கோசாலா அப்படின்னா என்னென்னா அந்த பசு, அந்த பசுவை வந்து அங்கே வச்சுருக்காங்க. இந்த பசுவை வணங்கி வலம் வந்து அதற்கு சாப்பாடு ஊட்டினா வந்து உங்களுக்கு நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து எல்லாமே பசு தான். ஆனால் காளை மாடு மாதிரி இருக்கும், ஆனால் கிடையாது, இது வந்து பசு மாடு தான். அதே போல் இந்த திருத்தலத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா திருமண தடை இருந்தால் அது கட்டாயமாக நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை மேலே கோயில் இருந்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த குரங்குகள் சேட்டை வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோயில்லையும் வந்து குரங்குகள் சேட்டைகள் இருந்து தான் இருந்தது. மற்றபடி வேறு ரொம்ப தொந்தரவு தரல. அதான் ஒரு வேளை வந்து குரங்குகள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சான்னு தெரியல. தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு கோவிலை சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ரீனரியாக இருந்துச்சு. அதே மாதிரி கீழே வந்து ஒரு மிகப்பெரிய பாண்ட் இருந்துச்சு. அந்த பாண்டு மேலேருந்து பார்க்கும்போது ஒரு டேம் மாதிரியே வந்து காட்சி அளிச்சிது. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு திருப்பதி மாதிரியே மேலே போகிறதுக்கு ஒரு பாதையும் கீழே வர்றதுக்கு ஒரு பாதையும் அமைச்சிருக்காங்க. இந்த திருக்கோயிலில் வந்து எல்லா விழா காலங்கள்லையுமே சிறப்பு தரிசனம் இருக்குது. அதே மாதிரி வந்து திருவிழா காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்கக்கூட இடம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி திருவிழா காலங்களில் போகாமல் மற்ற நாட்களில் போனீங்க அப்படின்னாக்கா நல்லாவே தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய travel வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் Delite Life channel. Thank you, bye.